இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நூற்று ஐந்து மூன்றிலே நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தரை தேடுகிற இருதயம் மகிழ்வதாக என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். நீங்கள் மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவரை தேடுகின்ற பொழுது ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை மகிழ பண்ணுகிறார். எனவேதான் சங்கீதக்காரர் சொன்னபோது, கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் எனக்கு சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தையும் நாம் வாசிக்க முடியும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. கர்த்தரை தேடுகிற இருதயம் வாழும் என்றெல்லாம் பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, யோசபாத் கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டான் என்று வசனம் சொல்லுகிறது. சூழ்நிலை என்னவென்றால், யோசபாத்துக்கு விரோதமாக அம்மோன் புத்திரர், மோவாபியர், இன்னும் பல ஜனங்கள் எழும்பி வந்தார்கள். யோசபாத்தை அவர்கள் முற்றுகையிடும்படியாய் ஒன்று கூடி வந்தார்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக வாசிக்க முடியும். ஒருவேளை எதிராளிகள் நம்மை நெருங்குகின்ற பொழுது நாம் யுத்தம் பண்ண வேண்டும் என்பது ஒருவேளை ராஜாங்கத்தின் நீதியாய் இருக்கலாம், நியமமாய் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அநேகர் தன்னை நெருக்கி கொண்டிருந்த பொழுது, சில ராஜ்யங்கள் தன்னை நெருக்கி கொண்டிருந்த பொழுது, யோசபாத் கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டான். யோசபாத் கர்த்தரை தேடி ஆலயத்திற்கு சென்றிருந்தான், கர்த்தருடைய சபைக்கு போயிருந்தான். அங்கே போய் இத்தனை திரளான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னான். அப்படி அவர்கள் கர்த்தரையே நோக்கி விண்ணப்பம் பண்ணி கொண்டிருந்த பொழுது அங்கே ஒரு லேவியின் புத்திரன் மீது கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார். யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது என்று தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. அப்படியே ஆண்டவர் அந்த யுத்தத்திலே கர்த்தருடைய ஆவியானவர் யோசபாத்தோடு கூட இருந்து அவர்கள் ஆண்டவருடைய நாமத்தை துதித்தார்கள், ஆண்டவருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்தார்கள். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கிறோம். இருபத்தி ஓராம் வசனத்திலே அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது யோசபாத்துக்கு விரோதமாய் எழும்பினவர்கள் தங்களுக்கு தாங்களே வெட்டி வீழ்ந்து போனார்கள். யோசபாத் நாலாம் நாளிலே பராக்காவிலே கூடி ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தினான் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நெருக்கத்தின் மத்தியிலே, கடன் பிரச்சனையின் மத்தியிலே, மன ப அழுத்தத்தின் மத்தியிலே, மன வேதனையின் வேதனையின் மத்தியிலே, நிந்தைகள், அவமானங்கள், நெருக்கங்கள் நம்மை சூழ்ந்து வருகின்ற பொழுது, நான் கர்த்தரை தேடுகின்ற பொழுது கர்த்தர் நமக்கு அவைகள் எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுத்து ஒரு பெரிய மகிழ்ச்சியை உண்டாக்க போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார், கர்த்தரை தேடுகிற இருதயம் மகிழும் என்று சொல்லுகிறார். ஒரு நாளும் நாம் கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்ப்போம். கர்த்தரையே நாம் அதிகாலமே ஆயத்தமாகி தேடுவோம். அவர் உங்கள் குறைவுகளை எடுத்து போட்டு உங்களுக்குள்ளே நிறைவை உண்டு பண்ணுவார். அவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்வார். உங்கள் நெருக்கங்கள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகும். தடைகள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகும். நீங்கள் பராக்காவிலே கூடி ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்பீர்கள். அப்படிப்பட்ட பெரிய காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவாய் செய்வார். உங்கள் இருதயம் மகிழும். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். பலவிதமான கவலைகளோடும் பாரத்தோடும் மன கிளேசத்தோடும் மன அழுத்தத்தோடும் வேதனையோடும் ஆண்டவரை உம்மை நோக்கி பார்க்கிற ஜனங்களுக்காக வேண்டி வேண்டுதல் செய்கிறோம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்ற வசனத்தின்படியே ஆண்டவர் நெருக்கங்கள், பாரங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு ஒரு பெரிய சமாதானம், ஒரு பெரிய மகிழ்ச்சி வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். எங்களை தாழ்த்துகிறோம். தொடர்ந்து நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.